நாம் நமது எடை குறைப்புக்கும் மற்றும் எடை மேலாண்மைக்கும் சரியான உணவும் முறையும் உடற்பயிற்சியும் இரண்டு தூண்கள் என்பதை அறிவோம். உடல் உழைப்பும் உணவுக் கட்டுப்பாடும் நீண்ட ஆயுளுக்கான இரட்டை சாவிகள். நமது உணவுகளை நாம் பார்த்து பார்த்து நம் நாட்டிலேயே விளையக்கூடிய நஞ்சில்லாத சிறுதானியங்களையும் காய்கறிகளையும் நம் உள்நாட்டுப் பழங்களையும் கொண்டு சிறப்பாக எடை மேலாண்மை செய்வதை பற்றி பார்த்து வருகிறோம். அதே சமயத்தில் சரியான உடற்பயிற்சி நமது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி வளர்சிதை மாற்றமான மெட்டபாலிசத்தை உற்சாகப்படுத்தி எடை குறைப்புக்கு மிகவும் உதவுகிறது. உடற்பயிற்சி என்றாலே நம்மில் பலர் செய்வதற்கு பெரிய சங்கடமாக கருதி அதை செய்வதில்லை. ஒரு சிலர் எனக்கு 50 வயதாகிவிட்டது, அல்லது எனக்கு உடல் நிலை சரியில்லை, அல்லது என்னால் எப்படி முடியும் என்று கூறி தட்டி கழித்து விடுகின்றனர்.
ஏஜ் இருக்கும்போது நம்ம நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம ஏஜ் தாண்டி போகும்போது உடம்பு நம்மளை பார்த்துக்கும்.
உடற்பயிற்சியை பொதுவான கண்ணோட்டத்தில் பார்க்காமல் அந்தந்த வயதிற்கு ஏற்ப, உடல் நலனுக்கு ஏற்ப நம்மால் எளிதாக வடிவமைத்துக் கொள்ள முடியும். அப்படி வடிவமைப்பது நம் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியம். அந்த வகையில் சற்று வயதானவர்களும் உட்கார்ந்த நிலையிலே செய்யக்கூடிய எளிமையான உடற்பயிற்சிகளை உங்களுக்காக வடிவமைத்து இந்த வீடியோவில் வழங்குகிறோம். இது எளிமையான உடற்பயிற்சி, எளிதில் உடல் எடையை குறைக்கும் முயற்சி. மன உறுதியோடு இந்த எளிமையான உடற்பயிற்சியையும் சரியான உணவு முறையையும் நடைமுறைப்படுத்தினால் எடை குறைப்பு என்பது நிச்சயம் சாத்தியமே. உங்களுக்கான இந்த சிறப்பான வீடியோவில் எடை குறைக்க, ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஜிம்மிற்கு போக வேண்டிய அவசியமே இல்லை என்பதை நாம் அறிய இருக்கிறோம். முதியவர்கள், நீண்ட நாள் நோயாளிகள் அல்லது நிற்க முடியாமல் சிரமப்படும் நண்பர்கள் கூட வீட்டிலேயே நாற்காலியில் உட்கார்ந்தபடியே இந்த 7 எளிய பயிற்சிகளை நிச்சயமாக செய்ய முடியும். இவை உங்களின் மூட்டுகளை வலுப்படுத்தும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மெதுவாக எடை குறைக்கவும் உதவும். இவை அனைத்தும் சிரமமில்லாமல் பாதுகாப்பாக செய்யக்கூடிய எளிமையான உடற்பயிற்சிகள் ஆகும். உடல்நிலை சரியில்லாதவர்களும் அறுவை சிகிச்சை செய்தவர்களும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று இதனை செய்யலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பு நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய வைத்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு சிறந்த பயனுள்ள வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள்.
முதலில் சீட்டட் மார்ச்சிங், உட்கார்ந்து கால்களை அசைக்கும் பயிற்சி. முதலில் நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். ஒவ்வொரு கால்களையும் மாற்றி மாற்றி மேலே தூக்க வேண்டும். ஒவ்வொரு காலுக்கும் 15 முறை மொத்தம் 3 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 15 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் உடல் இரத்த ஓட்டம் மேம்படும். இது நம் உடல் கலோரி கரைய உதவுகிறது. நம் கால்கள் சுறுசுறுப்பாக இயங்க வழிவகை செய்கிறது. இது நம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பயிற்சியாகும். இரண்டாவது, சீட்டட் லெக் லிஃப்ட்ஸ், கால்கள் தூக்குதல். முதலில் நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். ஒரு காலை நேராக 10 வினாடிகள் நீட்ட வேண்டும். பிறகு மெதுவாக இறக்கி மற்ற காலிலும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு காலுக்கும் 10 முறை மொத்தம் 2 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 10 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியால் தொடைப்பகுதி தசைகள் இறுக்கமாகும். கால் முட்டுகள் பலப்படும். கால்களில் இரத்த ஓட்டம் சீராகும். மூன்றாவது, சீட்டட் நீ டு செஸ்ட், முழங்கால் மார்புத் தொடல். முதலில் நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். ஒரு காலின் முழங்காலை மார்புக்கு பக்கத்தில் கைகளால் பிடித்து தூக்கிக் கொண்டு வரவும். பிறகு மெதுவாக மீண்டும் கீழே இறக்க வேண்டும். பிறகு மற்றொரு காலில் செய்ய வேண்டும். ஒவ்வொரு காலுக்கும் 15 முறை மொத்தம் 3 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 15 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியால் வயிறு கொழுப்பு குறையும். இந்த பயிற்சியினால் கீழ் வயிற்று தசைகள் வலுப்படும். முதுகு நெகிழ்ச்சி உயர ஆரம்பிக்கும். செரிமானம் மேம்படும். நான்காவது, சீட்டட் சைடு பெண்ட், பக்கவாட்டில் வளைதல். நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். கைகளை தலைக்கு மேல் வைத்துக் கொள்ளவும். உடலை வலப்புறமும் பின் இடப்புறமும் சாய்க்க வேண்டும். இப்படி 10 முறை மொத்தம் 3 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 10 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் இடுப்பு பகுதி பக்கவாட்டு கொழுப்பு குறையும். இடுப்பு நெகிழ்ச்சி மேம்படும். வயிற்றுப் பக்க தசைகள் வலுப்படும். அழகான உடற்கட்டு கிடைக்கும். ஐந்தாவது, சீட்டட் ஆர்ம் சர்க்கிள்ஸ், கைகளை சுற்றுதல். நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். ஒரு கை அல்லது இரு கைகளையும் பக்கவாட்டில் நீட்டிக் கொள்ள வேண்டும்.
கிளாக்வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக்வைஸில் வட்டமாய் சுற்ற வேண்டும். இரு கைகளையும் 15 முறை கிளாக்வைஸிலும் 15 முறை ஆன்டி கிளாக்வைஸிலும் சுற்ற வேண்டும். இப்படி மொத்தம் 2 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 15 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் தோள்பட்டை தசைகள் வலுப்படும். கைகள் சுறுசுறுப்பாக இயங்க வழிவகை செய்யும். கழுத்து மற்றும் மேல் முதுகு வலி குறையும். இரத்த ஓட்டம் மேம்படும். ஆறாவது, சீட்டட் ட்விஸ்ட், உடலை திருப்புதல். நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். கைகளை மார்பின் முன்னால் மடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். உடலை வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் திருப்ப வேண்டும். இப்படி 15 முறை மொத்தம் 3 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 15 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் இடுப்பு பக்க கொழுப்பு குறையும். முதுகு நெகிழ்ச்சி அதிகரிக்கும். செரிமானம் மேம்படும். வயிற்றுப் பக்க தசைகள் வலுவடையும். இறுதியாக சீட்டட் ஜம்பிங் ஜாக்ஸ், கை மற்றும் கால்களை அசைத்தல். நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். கைகளை மேலே தூக்கி கால்களை வெளியே விரிக்க வேண்டும். மீண்டும் கைகளை கீழே இறக்கி கால்களை ஒன்றாக சேர்க்க வேண்டும். இப்படி 15 முறை மொத்தம் 3 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு 15 முறை செய்த பின்பும் 1 அல்லது 2 நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் இதய துடிப்பு அதிகரிக்கும். கலோரி எரிப்பு வேகம் உயரும். உடல் ஆற்றல் அதிகரிக்கும். முழு உடலுக்கும் இரத்த ஓட்டம் சீராக பாயும். இந்த சிரமமில்லாமல் பாதுகாப்பாக செய்யக்கூடிய எளிமையான உடற்பயிற்சிகளின் ஒரு மறுபார்வை. ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.